கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், விழிப்பாயிருங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விழிப்பாயிருங்கள் என்றால் கவனமாயிருங்கள், பொறுமையோடு இருங்கள், நிதானமாயிருங்கள் என்று எல்லா அர்த்தமும் அதிலே பொருந்தும். ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் நாம் விழிப்பாய் இருந்தால் மாத்திரமே அதிலே வெற்றி காண முடியும். நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் என்றால் அதை நூறு சதவீதம் யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் நாம் விழிப்பாய் இருந்தால் அந்த தோல்வியிலிருந்து நான் எந்தெந்த விஷயத்தை கற்றுக்கொண்டேன் என்பதை புரிந்து கொண்டு நிதானித்து அதற்கு அடுத்த அடியை நான் எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக நூறு சதவீதம் என்னால் வெற்றி பெற முடியும். ஆம், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த அவசர காலகட்டத்திலே, இந்த தொழில்நுட்ப காலகட்டத்திலே நாம் பல காரியங்களை அவசர அவசரமாக முடிவெடுக்கிறோம். ஏனென்றால் நம் கண் முன்னே ஆயிரம் வாய்ப்புகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே எதை நிதானித்து முடிவெடுக்க வேண்டும் என்கிற கவனம் நமக்கு இல்லை. அந்த விழிப்பாய் இருக்கும் தன்மையைத்தான் இன்று இயேசு மகாராஜா நமக்கு வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இன்னும் சில நாட்களிலே நாம் புதிய வருடத்திலே அடியெடுத்து வைக்க போகிறோம். இந்த நாள் வரை நாம் எந்தெந்த காரியங்களிலே விழிப்பாய் இல்லாமல் கவனமாய் இல்லாமல் அசட்டை செய்தோமோ அந்த காரியங்களை எல்லாம் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து நாம் சிந்திப்போம். இயேசு மகாராஜாவே, நான் இன்னும் எந்தெந்த காரியங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவரிடம் கேட்போம். அவர் நிச்சயமாகவே இன்று முதல் நம்மை தூய ஆவியானவர் வழியாக வழிநடத்த தொடங்குவார். நாம் இனிமேல் எந்தெந்த காரியங்களிலே முயற்சிகளிலே விழிப்பாய் இருக்க வேண்டும், கவனமாய் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். ஆகவே பிறக்க இருக்கும் புதிய ஆண்டிலே நாம் மிகுந்த ஆசீர்வாதத்தோடு பிரவேசிப்போம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் விழிப்பாக இருந்து கவனமாக இருந்து வெற்றி பெற எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்தமுள்ள கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே கடவுள் நமக்கு கொடுத்த ஆலோசனை நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் நல்வழிப்படுத்தும். புதிய வருடத்திலே நாம் ஒவ்வொருவரும் முழு தகுதியோடு அடியெடுத்து வைக்க இயேசு மகாராஜா நமக்கு அருள் செய்வார். ஆமேன். God bless you.